அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் godhumai vada சுட போகிறோம். அதுக்கு வந்து கோதுமை மாவு ரெண்டு கப் எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம், ஒரு முட்டை, மல்லி இலை, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் இதில் போட்டுருவோம். முதல்ல தண்ணி ஊற்றி கரைச்சிக்குவோம். அதை ஒரு ரெண்டு கிளாஸு மாவு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு முதல்ல ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி குழச்சிக்குவோம். நல்லா குழ தண்ணி மாதிரி கரைச்சிட்டு பார்ப்போம். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருந்தோம். இப்போ இதில் முட்டை ஊற்றிக்குவோம். ஒரு முட்டை ஊற்றியாச்சு. அந்த அளவுக்கு ஒரு மூணு ஸ்பூனு உப்பு போட்டுக்குவோம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்துருவோம். இந்த அளவுக்கு நல்லா ஒன்றா கலக்கணும். கலந்தாச்சு. நம்ம இன்னொரு கிளாஸு தண்ணி ஊற்றிக்குவோம். முதல்ல ரெண்டு கிளாஸ் ஊற்றணும், இப்போ ஒரு கிளாஸ் ஊற்றிருக்கோம். நல்லா கரைச்சிக்குவோம். கரைச்சிட்டு பார்ப்போம். மூணு கிளாஸ் நம்ம தண்ணி ஊற்றிருந்தோம். ஊற்றிருந்து நல்லா கரைச்சாச்சு. நம்ம வந்து வெங்காயம் எல்லாத்தையும் இதில் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிடுவோம். எல்லாத்தையும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்குவோம். கரைச்சாச்சு. கொஞ்சம் கட்டியாக இருக்குது. நம்ம வந்து இன்னொரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்குவோம். முதல்ல ஒரு ரெண்டு கிளாஸ் ஊற்றிருந்தோம். அதுக்கு அடுத்து ஒரு கிளாஸு, மொத்தம் வந்து மூன்றரை கிளாஸ் ஊற்றிருக்கோம். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இதை கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சாச்சு. நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடுவோம். அடுப்பில் கல் வச்சாச்சு. எண்ணெய் தடவிக்குவோம். எண்ணெய் தடவியாச்சு. நம்ம மாவு ஊற்றிடுவோம். மாவு ஊற்றி தோசை கல்லில் வச்சு அப்படியே சுட்டு விட்டுருவோம். வந்துருச்சு. அப்படியே மூடி வச்சுருவோம். வேகட்டும், பார்ப்போம். வாடை நல்லா வாடை வந்துடுச்சு. அப்படியே எடுத்துருவோம். இந்த மாதிரி மடக்கி அப்படியே வச்சுக்குவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏஆர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.